இந்திய cricket வரலாற்றில் இதுபோன்ற அனுபவமே இல்லாத பேட்ஸ்மேன்களை கொண்ட டெஸ்ட் அணி தேர்வு செய்யப்பட்டதே இல்லை. அந்த அளவிற்கு மோசமாக சென்றுள்ளது இந்திய டெஸ்ட் அணி. BCCI செய்த சில சொதப்பல்கள் தான் இந்த நிலைக்கு காரணம். England அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கு முதலில் அறிவிக்கப்பட்ட அணியில் ஜெய்ஸ்வால் தவிர rohit Sharma, Virat Kohli, K L ராகுல், shreyas ஐயர், சுப்மன் கில் என சர்வதேச அனுபவம் கொண்ட பேட்ஸ்மேன்கள் இடம்பெற்றிருந்தனர். அதில் சுப்மன் கில், shreyas ஐயரின் ஃபார்ம் மட்டுமே கவலையளிக்கும் வகையில் இருந்தது. ஆனால் அதன் பின் விராட் கோலி டெஸ்ட் தொடரில் இருந்து சொந்த காரணங்களுக்காக விலகினார். அதன் பின் நல்ல ஃபார்மில் இருந்த கே எல் ராகுல் காயம் காரணமாக இரண்டாவது மற்றும் மூன்றாவது டெஸ்டில் இருந்து விலகினார். ஸ்ரேயாஸின் ஃபார்ம் மோசமாக இருப்பதால் அவரை கடைசி மூன்று டெஸ்ட் போட்டிகளில் இருந்து நீக்கியது BCCI. இப்படி மூன்று சர்வதேச அனுபவம் கொண்ட பேட்ஸ்மேன்கள் இல்லாத நிலையில் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் sarfaraz khan, dhruv jurel என இரண்டு அறிமுக வீரர்களுடன் தற்போது நடந்து வரும் England டெஸ்ட் தொடரின் இரண்டாவது போட்டியில் மட்டுமே ஆடிய ரஜத் படிதார் களமிறங்க இருக்கின்றனர். இந்திய வரலாற்றிலேயே ஒரே நேரத்தில் மூன்று அனுபவமே இல்லாத பேட்ஸ்மேன்கள் ஒரே டெஸ்ட் தொடரில் அறிமுகமாவது இதுவே முதல் முறை என கூறப்படுகிறது. இதற்கு முன் பந்து வீச்சாளர்கள், பேட்ஸ்மேன்கள் என கலவையாக வீரர்கள் ஒரே டெஸ்ட் தொடரில் அறிமுகமாகி இருக்கின்றனர். தற்போது முதன் முறையாக ஒரே நேரத்தில் மூன்று பேட்ஸ்மேன்களை அறிமுகம் செய்ய இருக்கிறது இந்திய அணி. இது இந்திய அணி நிர்வாகம் மற்றும் BCCIயின் தோல்வியாகவே பார்க்க வேண்டும். அந்த மூன்று அறிமுக வீரர்களின் திறமை மீது அனைவருக்கும் நம்பிக்கை உள்ளது. ஆனால் அவர்களை ஒவ்வொரு வீரராக இதற்கு முன்பு நடந்த தொடர்களில் கூட அறிமுகம் செய்திருக்கலாம். அதே போல இவர்களில் இருவருக்கு வாய்ப்பு அளித்துவிட்டு மற்றொரு இடத்திற்கு வாய்ப்புக்காக காத்திருக்கும் புஜரா போன்ற அனுபவ வீரரை அணியில் தேர்வு செய்திருக்கலாம். அதன் மூலம் அணியின் ஒட்டுமொத்த அனுபவம் என்பது சமநிலையில் இருந்திருக்கும். ஆனால் புஜரா, ரஹானே போன்ற வீரர்கள் உள்ளூர் போட்டிகளில் ஆடிக்கொண்டு இருந்தாலும் அவர்களுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு இல்லை என்ற பிடிவாதமான மனநிலையில் உள்ளது BCCI. அதேபோல் shreyas ஐயர், சுப்மன் கில் ஆகியோர் தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடரிலேயே சொதப்பிய நிலையில் புஜராவை England டெஸ்ட் தொடரில் சேர்த்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யவில்லை. அதேபோல sarfaraz khan கடந்த ஆறு வருடங்களாக உள்ளூர் டெஸ்ட் தொடரில் ரன்மழை பொழிந்து வந்தார். ரஜத் படிதார் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ராஞ்சி டிராபியில் அதிக ரன் குவித்திருந்தார். அவர்களுக்கு இடையே சில டெஸ்ட் போட்டிகளில் வாய்ப்பு அளித்து இருந்தால் இப்போது அவர்கள் ஐந்து முதல் பத்து டெஸ்ட் போட்டிகளில் ஆடி ஓரளவு அனுபவம் பெற்றிருப்பார்கள். ஆனால் BCCI அதை செய்ய தவறிவிட்டது. England டெஸ்ட் தொடர் போன்ற கடினமான தொடரில் தவறான நேரத்தில் அனுபவ வீரர்களை புறக்கணித்து இளம் வீரர்களை தேர்வு செய்திருக்கிறது BCCI. அந்த இளம் வீரர்களுக்கும் இது பெரிய அழுத்தமாகவே இருக்கும். இந்த தவறான முடிவுகளில் கேப்டன் rohit sharma, பயிற்சியாளர் rahul dravid பங்கும் உள்ளது.